தமிழக அரசின் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் மாநில விருது பெற்ற திருச்சி மாணவிக்கு திருச்சி ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கவும், 18 வயது வரை கல்வி கற்றலை உறுதி செய்யவும், பெண் குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிக்கவும் பாடுபட்டு வீரதீர செயல்கள் புரிந்த 18 வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு தமிழக அரசின் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் மாநில விருது வழங்கப்படுகிறது. அதன்படி பெண் குழந்தைகளுக்கு கல்வியின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு, கிராமப்புற விளையாட்டுகளுக்கு பெண் குழந்தைகளுக்கிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் உள்ளிட்டவற்றில் சமூக பங்களிப்பை செய்து வரும் திருச்சி ரஞ்சிதபுரத்தை சேர்ந்த 10ஆம் வகுப்பு மாணவி மோ. பி. சுகிதா இந்த ஆண்டிற்கான மாநில விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டார். இவருக்கு சென்னையில் நேற்று 6/2/2024 நடைபெற்ற விழாவில் பெண்கள் முன்னேற்றத்திற்கான விருது, பாராட்டு பத்திரம், 1 லட்சத்திற்கான காசோலை ஆகியவற்றை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து சென்னையிலிருந்து ரயில் மூலம் திருச்சி வந்தடைந்த மாணவி சுகிதாவுக்கு திருச்சி ஜங்ஷன் ரயில் நிலையத்தில் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் சார்பில் மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள், பெற்றோர்கள் மற்றும் உலக சிலம்ப இளையோர் சம்மேளன செயலாளர் ரவிச்சந்திரன், தலைவர் மோகன் கணேசன், பேராசிரியர் சதீஷ்குமார், சற்குணம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூடு திருச்சியிலிருந்து தெரிவித்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சுகிதா. நான் Saint Joseph Anglo Indian girl higher secondary ஸ்கூலில் 10th standard படிக்கிறேன். நான் வந்து என்னால் சேர்த்து வச்சுருக்க காசில் வச்சு நான் ரோட்டோரமாக உள்ளவங்களுக்கெலாம் போர்வை இது மாதிரி நிறையா கொடுத்துட்ருக்கேன். வெயில் காலத்தில் செப்பல், குளிர் காலத்தில் போர்வை, அப்புறம் மழை காலத்தில் கொடை, இது மாதிரி நிறையா கொடுத்துட்ருக்கேன் என்னோடய சேமிப்பில் வச்சு. இதனால் எனக்கு சென்னையில் வந்து சமூக நலத்துறை அவங்க வந்து எனக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க. தமிழக அரசு 15 வயசுக்குள்ளே பெண் குழந்தை மீட்டெடுப்பு மாநில அளவு அவார்டு எனக்கு கொடுத்துருக்காங்க. பரிசு தொகை வந்து 1 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. இதையும் நான் சேமிப்பில் சேர்த்து ரோட்டோரமாக உள்ளவங்களுக்கு வந்து கொடுத்துட்ருப்பேன். ரோட்டோரமாக இருக்கவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்குலாம் இங்கே கொடுத்துட்ருக்கேன். இது மாதிரி பண்ணிகிட்டே இருப்பேன்.
பெண் குழந்தைங்களுடைய
பெண் குழந்தைய வளர்ச்சிக்கும் படிப்புக்கும் இதை வந்து நான் செலவு பண்ணுவேன்.